அவர்கள் கூறினார்கள், அன்னஹு நிச்சயமாக எவர் ஒருவர் மன் சாம ரமலான் ரமலானுடைய மாதத்திலே நோன்பு வைத்து சும்ம பின்பு அத்பஅஹு சித்தம் மின் ஷவ்வால் அதனைத் தொடர்ந்து ஷவ்வாலுடைய மாதத்திலே ஆறு நோன்புகளை வைக்கிறார்களோ கான கசியாம தஹரி அவருக்கு ஆண்டு முழுவதும் நோன்பு வைத்த நன்மைகளை அல்லாஹு தாலா தருவான் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் முஸ்லீம் ஷெரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலான் முடியும் பொழுது சஹாபாக்கள் மிகவும் வருத்தப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏனென்றால் இந்த சிறப்பான முபாரக்கான மாதம் நம்மை விட்டு செல்கிறதே அப்படி என்று சொல்லி சஹாபாக்கள் எல்லாம் வருடம் முழுவதும் நோன்பாக இருந்தால் நன்றாக இருக்குமே என்று சஹாபாக்கள் வருத்தப்பட்டார்கள். அப்படி சஹாபாக்களுடைய வருத்தத்தை போக்குவதற்காக வருடம் முழுவதும் ரமலானாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்ற அந்த மூமின்களுடைய உள்ளத்தை அல்லாஹு தாலா குளிர்ச்சி செய்வதற்காக ஷவ்வாலுடைய மாதத்திலே ஆறு நோன்புகளை கொண்டு அல்லாஹு தாலா முழு வருடமும் நோன்பு வைத்த நன்மைகளை தருகின்றான். அதாவது ஒரு நோன்புக்கு இரண்டு மாதத்தின் கூலி. ஒருவர் ஒரு மாதத்திலே பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குகிறார். ரெண்டு மாசத்தினுடைய சம்பளம் அவருக்கு இருபதாயிரம் ரூபாய். இப்படி ஒரு முதலாளி சொல்ல முடியுமா? ஒரே ஒரு நாள் மட்டும் டியூட்டிக்கு வந்துட்டு போ, உனக்கு ரெண்டு மாசத்தினுடைய சம்பளத்தை தரேன் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. ரெண்டு மாதம் கடுமையாக உழைத்து பெறக்கூடிய உதாரணத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தை அல்லாஹு தாலா ஒரே நாளிலே வேலை செய்ய வைத்து அதற்குண்டான கூலியை தரக்கூடிய எஜமான் அல்லாஹுவை தவிர யாரும் இருக்க முடியாது. அப்போ ஒரு நோன்புக்கு இரண்டு மாதத்தினுடைய நன்மை, ஆறு நோன்புக்கு வருடம் பன்னெண்டு மாதத்தினுடைய நன்மைகளை அல்லாஹு தாலா தருகின்றான். அதிலே ஒரு மாதம் ஃபர்லான நோன்பையும் அல்லாஹு தாலா நமக்கு அந்த நன்மையும் கொடுக்குறான், பன்னெண்டு மாசத்தினுடைய நன்மையும் கொடுக்குறான். இல்ல இல்ல ஒரு மாசம் தான் ஃபர்லான நோன்பு இருக்கு, உனக்கு பதினோரு மாசம் தான், அப்படி கிடையாது. பன்னெண்டு மாசத்துடைய அந்த நன்மையும் நோன்புனுடைய நன்மையையும் அல்லாஹு தாலா நமக்கு கொடுக்கின்றான். வாய்ப்புள்ள பொழுதெல்லாம் சஹாபாக்கள் வார வார நோன்பு என்று சொல்லக்கூடிய திங்கள் வியாழன் வைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், அல்லது திங்கட்கிழமை மட்டும் வைக்கக்கூடிய சுன்னத்தான நோன்பை வைப்பார்கள். மாதத்தில் பதிமூன்று பதினாலு பதினைந்தினுடைய அவ்வாமுல் பீல் என்று சொல் ஐயாமுல் பீல் என்று சொல்லக்கூடிய அந்த நோன்பை வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இன்னைக்கு உளவியல் ரீதியாக உலகத்துல கூட இது போன்று வாரம் இரு நோன்புகள், மாதம் மூன்று நோன்புகள், வருடத்தில் ஒரு ஆண்டு நோன்புகள், இது மாதிரி நோன்புகள் வைக்கக்கூடிய பழக்கம் உள்ளவர்களுக்கு டயபெட்டிக் வராது, கேன்சர் நோய் வராது அப்படி என்று சொல்லி இன்னைக்கு விஞ்ஞானிகள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள்.
நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, அல்லாஹ் தாலா ரமலான்ல மட்டும் மலக்குகளோடு அல்லாஹ் வரான், ஒரு மாசம் எல்லா அமல்களை எல்லாம் செஞ்சு அல்லாஹ் எல்லாத்தையும் வசூல் பண்ணிட்டு பிறகு மாடு மேல போயிடுறான், வருஷம் முழுக்க அல்லாஹ் வரது கிடையாது, நாம அதோட அடுத்த வருஷம் ரமலானுக்கு வந்தா போதும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஒரு வியாபாரி மாதிரியும் அல்லாஹ் வந்து மலக்குகளோடு இறங்கி ரமலானுடைய மாசத்துல மட்டும்தான் கூலி கொடுக்குறான். ரமலானுடைய மாசம் எல்லாம் அமல் செஞ்ச உடனே எல்லா நன்மைகளுக்கும் அல்லாஹ் கூலியை கொடுத்துட்டு மலக்குகளோடு கிளம்பி போயிடுவான், அதோட அடுத்த ரமலானுக்கு வருவான்ற மாதிரி உண்டான எண்ணத்துல தான் மக்கள் இருக்கிறாங்க. அதனால தான் ரமலான்ல பள்ளிவாசல்ல இடம் கிடைப்பதில்லை. ரமலான் முடிந்ததற்கு பிறகு ஒரு இடம் கூட நிரப்பப்படாமல் பள்ளிவாசல் எல்லாம் விருச்சோடி காணப்படுகிறது. ஒவ்வொரு ரமலானுடைய முடிவிற்கு பிறகும் ஒவ்வொரு பள்ளிவாசலும் ஒரு மாத காலங்கள் வந்த தொழுகையாளி எங்கே என்று பள்ளிவாசல் கேட்கிறதாம். பள்ளிவாசல், இந்த மனிதர் ஒரு மாசம் வந்தாரப்பா, இப்ப எங்க போனார் அப்படின்னு சொல்லி, இப்ப எங்க போனாரு? உலகத்துல மூழ்கிட்டார். கியாமுல்லைல் என்ன, தராவி தஸ்பி தொழுகன்னு எல்லாம் ஹோல்சேலா தொழுதுட்டு ஒரு மாசம் முடிஞ்சதோட அதோட ஏற கட்டிட்டு போயிடுறது. அந்த மாதிரி இல்லாம வருடம் முழுவதும் நாம் பள்ளியினுடைய தொடர்போடு இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுடைய நேரத்துல இறங்கி வரான். ரமலான்ல மட்டும்தான் மலக்குகள் வந்து துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சிறப்பு ரமலான்ல மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுடைய நேரத்துல முதலாவது வானத்திலே அல்லாஹ் இறங்கி வந்து கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்றான். ஒவ்வொரு நாளும் லைலத்துல் கத்ர்ல மட்டும்தான் மலக்குகள் இறங்குறாங்கன்னு இல்லை, ஒவ்வொரு நாளும் அசருக்கு பிறகு மலக்குகள் இறங்கி வருகிறார்கள், ஃபஜருக்கு பிறகு மலக்குகள் இறங்கி வருகிறார்கள். பரக்கத்துகளும் ரஹமத்துகளையும் அவர்கள் இஷ்யூ பண்ணிட்டு போறாங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு போறாங்க. வரக்கூடிய மக்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு அன்றாடம் எல்லா சிறப்புகளும் மலக்குகளுடைய இறங்கக்கூடிய சிறப்புகள், அல்லாஹ் முதலாவது வானத்திலே வந்து துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சிறப்புகள் எல்லாம் மற்ற மாதங்களிலும் இருக்கிறது. அப்ப அதெல்லாம் நம்ம தெரியாம வருஷத்துல ஒரு மாசம் மட்டும் ரமலானாக நாம இருந்தோம்னு சொன்னா நம்முடைய ரமலானுடைய நன்மைகள், நோன்புகள், நாம தொழு வச்ச தொழுத கியாமுல் லைலு, தராவி, மற்ற தஸ்பீகு, இஅ்திகாஃபு இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா ஏற்றுக்கொள்ளப்படவில்லையா அப்படின்னு நாம செக் பண்ணணும்னு சொன்னா நாம செய்த நன்மை அமல்கள் தொடர்ந்து ரமலான் முடிந்ததற்கு பிறகும் அது என்ன செய்யணும், வளமையில் இருக்க வேண்டும். யாரிடத்தில் அந்த வளமை இல்லையோ அவர் ரமலானிலே செய்த நன்மைகள் அவர் வந்து ஒப்புக்கொள்ளப்படவில்லை என்பதற்கு அர்த்தம். இது நான் சொல்லல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. ஒரு நன்மையை முடிச்சுட்டு அதோட அடுத்த நன்மைகளை அவர்கள் செய்ய தயாராகிவிட்டால் அவர்களுடைய முந்திய நன்மைகள் அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு அடையாளம்னு சொன்னாங்க. அப்ப ஏற்றுக்கொள்ளப்பட்டது யாரு? வழக்கமாக பள்ளிவாசல்ல ரமலானை தாண்டி வழக்கமாக யார் வராங்களோ அந்த ஈமான் யாருக்கு புதுப்பிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் தான் சரியா ரமலான்ல செஞ்சிருக்காங்கன்றது அர்த்தம். மற்றவங்க ரமலான்ல செஞ்சாங்கத்தா வெறும் சலாம் கொடுத்ததோட சரி, பள்ளி பக்கமே தலை வச்சு படுக்கிறது இல்லைன்னு சொன்னா அவர் ரமலான்ல செஞ்ச நன்மைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா ஏற்றுக்கொள்ளப்படவில்லையா என்பது சந்தேகத்திற்குரியதாக ஆகிவிட்டது. அல்லாஹ் தஆலா அதை விட்டும் பாதுகாத்து எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வுடைய இறை இல்லமான பள்ளிவாசலுடைய தொடர்போடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தருவானாக. அத்தகைய ஈமானுடைய உத்வேகத்தையும் அல்லாஹ் தஆலா நாம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக.